திமுகவின் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி ஜாமீன் பெறுவதற்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனிடத்தில் எடுத்து வைத்த அனைத்து வாதத்தையும் அமலாக்கத்துறை நேற்று தள்ளுபடி செய்திருந்தாங்க. குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் செந்தில் பாலாஜி அவர்களை கேள்வியின் மூலமாக லெப்ட் ரைட் வாங்கி வெளுத்து வாங்கினார். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு உலகத்தில் யாராவது ஒருத்தர் நம்பிக்கை கொடுங்க அப்படின்ட்டு லெப்ட் ரைட் கேள்விகளாக கேட்டுட்டாருங்க. திமுகவில் பதினாறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது. பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கரூர் அரவக்குறிச்சி தொகுதியில் நடைபெற்ற என் மண் என் யாத் என் மக்கள் இதோடைய யாத்திரையுடைய இறுதி கட்டத்தில் இருப்பதனால அரசியல் நேர்மையாக அண்ணாமலை தமிழக அரசியல் நேர்மையாக இருந்த காலத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருந்த அரசியல் அனுபவம் த தலைவர்கள் அனைவரும் இன்று பாஜகவில் இருக்கிறார்கள். ஊழலற்ற ஆட்சி பாஜகவால் மட்டுமே தர முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்திருக்க வேண்டும். அடுத்த பத்து ஆண்டுகளில் நமது நாடு எப்படி இருக்க வேண்டும், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எப்படி இருக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்பட்டு வருவதால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பாஜக இன்று முன்னூற்றி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தனிப்பெருமையோட இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டே சொல்கிறாரு. அண்ணாமலை மீண்டும் பதினாறு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கை தொடர போகிறாங்க. ஸோ அதற்குண்டான டிஎம்கே ஃபைல்ஸோடைய ஒரு ஆதாரத்தை வெளியிட இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குங்க. செந்தில் பாலாஜியோடைய வழக்கை பொறுத்தவரை பண மோசடி தடுப்பு சட்டத்தின்படி பிரிவு நாற்பத்தி ஒன்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தன் மீது போடக்கூடிய வழக்கும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கும் அவர்தான் குற்றவாளி இல்லை என்பதற்கு தகுந்த விளக்கமும் ஆதாரமும் கொடுக்க வேண்டும். அதுபோல செந்தில் பாலாஜியின் வழக்கில் நீதிமன்றம் நம்புவது போல எந்த ஒரு வாதமோ அல்லது செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து ஆவணமும் கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக செந்தில் பாலாஜியின் உட்பிரிவு நாச்சுமை கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் தாண்ட வேண்டும். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்பதற்காக நீதிமன்றத்திற்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். நீதிமன்றம் செந்தில் பாலாஜி மீது நம்பிக்கை கொண்டால் மட்டுமே ஜாமீன் வழங்கப்படும். இதுவரை இது போன்ற மாற்றமும் நடக்கவில்லை. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை லெப்ட் ரைட் வாங்கி இந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஸோ அவருடைய தம்பி அசோக் எங்கிருந்தாலும் உடனடியாக வெளியே வரணும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அவரை கைது செய்து முக்கியமான அறிவிப்புகளை பார்க்கலாம். ஸோ தமிழகத்தில் இந்த செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டத்துடைய நெருங்கியாச்சுங்க. தமிழகம் முழுவதுமே செந்தில் பாலாஜியுடைய வழக்கை பற்றி தான் பேச்சு கொண்டிருக்காங்க. இந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு அதிகபட்சம் இந்த பிப்ரவரி இறுதி முன்னாடியே வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறோம். ஸோ இறுதி தீர்ப்பு நாளன்று வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் கரூரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவருடைய தம்பி அசோக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கரூர் வந்து சென்றிருக்காங்க தகவல் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அவருடைய தம்பி அசோக் அவர்கள் கைது செய்யப்பட்டு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இதை இதை பற்றி ஒரு முக்கிய பேச்சு பொருளாக பேசப்படுது. செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் நீதிமன்றம் அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்துகிட்டு வராங்க. இறுதி தீர்ப்பு இன்னும் சில தினங்களில் அனைவருக்கும் கிடைக்கும். இதில் செந்தில் பாலாஜி குற்றமற்றவரா இல்லை குற்றம் சாட்டப்பட்டவரா இல்லை தண்டனை பெற தகுதியானவரா அப்படின்ற ஒரு முழுமையான தீர்ப்பை வெளியிட இருக்காங்க. ஸோ மக்களே கவலையே பட வேண்டாம். அடுத்தடுத்த பரபரப்பான தீர்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ளார கிடைத்துவிடும். கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்து கரூர் தொகுதியில் அரசியல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் மட்டும்தான் அந்த தொகுதி மக்களுடைய வாக்கு வங்கிகளை சேகரிக்க முடியும். இல்லைனா அவர் இல்லாத பட்சத்தில் கரூர் மக்கள் எல்லாருமே மாறி விடுவார்கள் கண்டிப்பாக நூறு சதவீதம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் என்ன எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கிறதுக்கு. ஸோ அதற்கு தேர்தல் தொடங்குறதுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே செந்தில் பாலாஜி பிரச்சார மேடையில் ஏற்ற வேண்டும் என்று திமுக வந்து ஒரு முக்கிய முயற்சிகளை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக நூறு சதவீதம் செந்தில் பாலாஜி அவர்கள் விரைவில் பிரச்சார மேடையில் நாம் எதிர்பார்க்கலாங்க. ஸோ அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.